DECEMBER 6 வரும்போதெல்லாம் போராடி கொண்டிருக்கிறோமே, நம்மிடத்தில் செயல் திட்டம் என்ன இருக்கிறது? எத்தனை ஆண்டு கால செயல் திட்டம்? 2026 முடிவெடுக்கிறோம். என் பேரன் வரும் பொழுது இடிக்கப்பட்ட அதே இடத்தில், இடிக்கப்பட்ட அந்த இடத்தில் கோவில் கட்டப்பட்டிருந்தாலும் மீண்டும் ஒரு இடி, மீண்டும் ஒரு இடித்தலை, மீண்டும் ஒரு தகர்த்தலை இந்த சமூகம் விரும்பாது. இது உண்மை. அது இன்னொரு பிரச்சனைக்கு உருவாக்கும். ஆனால் உரிமையை நிலைநாட்ட வேண்டும். அப்ப இந்த சமூகம் ஒரு சத்திய பிரமாணத்தை கொள்ள வேண்டும். நடுநிலை சமூகங்களே, நியாயவான்களே, நீதிவான்களே, ஒடுக்கப்பட்ட உரிமைகள் பறிக்கப்பட்ட நசுக்கப்பட்ட சமூகத்தினர் என்ன முடிவெடுக்க வேண்டும்? 2026னா நமக்கு ஒரு நூறாண்டு கால திட்டம். 2036 அதற்குள் இடிக்கப்பட்ட அந்த இடம் உண்மையில் அங்கு எந்த கோயிலையும் இடித்து கட்டப்படவில்லை, மாறாக அது முஸ்லிம்களுக்கு சொந்தமான இடம்தான் என்பதை நான் இல்லை என்றாலும் என்னுடைய 4 தலைமுறைக்கு அப்பாற்பட்டவர்கள் அதை கொண்டு வர வேண்டும். அதற்கான செயல் திட்டங்களை கொண்டு வர வேண்டும். அதற்கான அரசியல் விழிப்புணர்வு வேண்டும். அதற்கான சட்ட விழிப்புணர்வு வேண்டும். நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், அரசியல் தலைவர்கள் உருவாகி வர வேண்டும். அப்படி உருவாகி வந்தால்தான் இந்த சமூகத்திற்கான மாற்றம் என்பது சாத்தியப்படும். GR சுவாமிநாதன்களுக்கு நிகராக பற்பல ரங்கநாதன்களும் ராமசாமிகளும் பற்பல குப்புசாமிகளும் உருவாகி வர வேண்டும். பற்பல அப்துல் ரஹீம்களும் அப்துல் கரீம்களும் அப்துல் கபூர்களும் உருவாகி வர வேண்டும். நீதித்துறைகளிலே கோலாற்ற வேண்டும். அவர்கள் அநீதிக்கு நின்றால், அவர்கள் ஒருதலை பட்சமாக நின்றால், அவர்கள் தலைகளிலேயே தட்டு தட்டு என்று தட்டி நீதியை நியாயத்தை ஒருபோதும் உயிருக்கு அஞ்சாமல் பேசக்கூடிய நியாயவான்களை, நீதித்துறைகளை, நீதிபதி லோயா போன்ற உயிர் தியாகிகளை உருவாக்க வேண்டும்.